வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் கிளியனூர், அதுக்கு அருகாமையில் கேணிப்பட்டு அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணையோட தேவைக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த இடத்துல ஆடு மாடுகளை பராமரிக்கிற படிக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே ஆட்டு பண்ணையோட ரூப் டாப்பில் சீட் ஸ்ட்ரக்சராக நம்ம இந்த பேனல்கள்லாம் சோலார் பேனல்கள்லாம் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். 3 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் 8 பேனல் பயன்படுத்தி எங்களோட ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். விவசாய இடத்திற்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் வேலை செய்யக்கூடிய mono crystal panel solar pump எடுத்துக்கிட்டிங்கன்னா PMSM technology பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். இந்த மாட்டு பண்ணைக்கான தேவைக்கான தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு கமர்ஷியல் பேமெண்ட் சர்வீஸில் 1.25 இன்ச்சு வாட்டர் அவுட்புட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். பொதுவாக நம்மளோட விவசாய இடத்துல இபியில் கரண்டில் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய விவசாய நிலங்கள் நிறையவே இருக்குது. அது போன்றதான இடங்களுக்கு எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த மாட்டு பண்ணையோட தேவைக்கான ப்ராஜெக்டில் 3 HP அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் 3 வருட உத்தரவாதமும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதமும் கொடுத்து இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட்டோட தேவை கஸ்டமர் தரப்பில் இருந்துச்சு. அதற்கான தேவையும் பூர்த்தி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த வாட்டர் அவுட்புட் வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் முடிக்கிற தருணம் எடுத்ததான வீடியோ. இந்த இடத்துல போரோட ஈல்டு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எங்களோட காலம் பைப்பில் 3 பைப்பு தான் வாட்டரே ரீச் ஆச்சு. அந்த அளவுக்கான தண்ணீர் தான் இருக்குது. இருந்தாலுமே எங்களோட PMSM technology பயன்படுத்தின அடிப்படையில் நல்ல வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுத்துருந்தோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.